தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாமா வேலை பார்த்தவனுக்கு மந்திரி பதவி கொடுத்த திராவிட கட்சிகள். மாமா வேலை பார்த்தவனுக்கு மந்திரி பதவி கொடுத்த திராவிட கட்சிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 1969ஆம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடித்தது. அதற்கு பின்பு தமிழகத்தில் திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சிதான் நடக்கிறது. காங்கிரஸ் கட்சியோ பாஜகவோ தமிழகத்தில் ஆட்சி அமைக்கவில்லை. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை மந்திரி பதவியில் அமர்த்தினார்கள். அதாவது ஒரு பொறியாளரை பதவியில் அமர்த்துவார்கள், ஒரு ஆசிரியரை பதவியில் அமர்த்துவார்கள், ஒரு தொழிலதிபருக்கு மந்திரி பதவி கொடுப்பார்கள், ஒரு படித்த இளைஞருக்கு மந்திரி பதவி கொடுப்பார்கள், ஒரு மருத்துவருக்கு, ஒரு வழக்கறிஞருக்கு, ஒரு பேராசிரியருக்கு மந்திரி பதவி கொடுப்பாங்க. ஆனால் இந்த திமுக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாமா வேலை பார்ப்பான் ஒருத்தர், அவனுக்கு போய் மந்திரி பதவி கொடுத்தாங்க. டெல்லியில் போய் இருந்துக்கிட்டு டெல்லியில் இருக்க மத்திய அமைச்சர்கள், டெல்லியில் இருக்க உயர் ஐஏஎஸ் அதிகாரிகள், டெல்லியில் இருக்க எம்பிக்கள், இவங்களுக்கு பூரா மாமா வேலை பார்த்தாப்புல ஒருத்தன். அவனுக்கு வந்து தமிழ்நாட்டில் இந்த திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் எம்எல்ஏ பதவியாக்கி அதனால் அமைச்சராக்குனாங்க. ரொம்ப கேவலமான விஷயம். பிற்காலத்தில் வந்து அதாவது திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவியை வகிச்சாப்புல, அதிமுகவில் உயர்ந்த பதவியெல்லாம் வகிச்சாப்புல. மாமா வேலை பார்த்தவனுக்கு மந்திரி பதவி கொடுத்த இந்த திராவிட கட்சிகள் வெக்கக்கேடான விஷயம்.